இந்த படம் ஆல்ரெடி எனக்கு நிறைய கொடுத்துருச்சு கொடுத்துருக்கு கோவிந்த் கொடுத்துருக்கீங்க வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம் யூஸ்வலா எல்லா படத்துலயும் ஒரு முப்பது செகண்ட் நான் பேசினதே இல்லை ஒர்க் தான் பேசணும்னு நினைப்பேன் பட் இந்த படம் எனக்கு ரொம்ப ஸ்பெஷல் ரொம்ப பர்சனல் ரொம்ப இமோஷனலான எனக்கு ஒரு ப்ராசஸ்ஸா இருந்தது இந்த படம் இது வந்து இதோட கதையா இல்ல இதுல இருக்கிற மக்கள் அப்படின்னு எனக்கு சொல்ல தெரியல ப்ளூ ஸ்டார் அப்படிங்கிறது என்ன மாதிரி படம் அப்படின்னா முன்னாடி இந்த ஆக்டிங் நான் ட்ரை பண்றப்போ இந்த ஆஃபீஸ் ஆஃபீஸா போட்டோ எடுத்து சுத்திட்டு இருப்பேன் அப்போ வந்து கிடைக்கிற ஷார்ட் ஃபிலிம் பண்ணுவேன் கார்பரேட் ஃபிலிம் பண்ணுவேன் இந்த குபேரன் நகர் சென்னையின் மிக அருகில் அது கூட நான் பண்ணியிருக்கேன் சோ அந்த டைம்லாம் யாராவது ஒருத்தர் வந்து அஹ் முதுகுல தட்டி இல்ல கட்டி அணைச்சு உன்னால முடியும் இல்ல பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவாங்களான்னு ஒரு ஏக்கம் இருந்துகிட்டே இருக்கும் ப்ளூ ஸ்டார் அந்த மாதிரி ஒரு படம் தான் முதுகுல தட்டி கொடுக்கறது மட்டும் இல்ல கட்டி அணைச்சு முத்தம் கொடுத்து ஜெயிக்கிறோம் ஜிக்கிறோம் அப்படின்னு சொல்ற படம் ப்ளூ ஸ்டார் இதுல இன்வால்வ் ஆன மக்கள் வந்து எனக்கு இப்போ ஃபேமிலியா ஆயிட்டாங்க இதுல இருந்து இந்த படம் ஆல்ரெடி எனக்கு நிறைய கொடுத்துருச்சு வைஃப் கொடுத்துருக்கு ஒரு ஒரு பிரதர் கொடுத்துருக்கு ஜெய் ஒலிப எனக்கு ஒரு பிரதர் கிடைச்சிருக்கு இதுக்கப்புறம் வரதெல்லாம் எனக்கு போனஸ் தான் வந்து ரஞ்சித் அண்ணாக்கு வேற எந்த காரணமும் இல்ல சிம்பிளி ஐ இம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் வர ஏன்னா ரொம்ப சில பேர் தான் பேசுறதும் செய்யறதும் ஒன்னா இருக்கும் சில பேர் ஒரு பிலாசபி ஒரு அயாலஜி பேசுவாங்க ஆனா செய்யறது வேறையா இருக்கும் பட் ரஞ்சித் அண்ணா வந்து எனக்கு சூது சூதுகவம் சக்ஸஸ் பாட்டியில பார்த்தேன்னு நினைக்கிறேன் ஒரே ஒரு பீஸ் மட்டும் பயங்கரமா ஆடிட்டு இருந்தது எல்லாரும் வந்து இப்படி ஆடிட்டு இருந்தாங்க பட் ரஞ்சித்தண்ணா வந்து பயங்கரமா டான்ஸ் ஆட்டிருந்தாரு எனக்கு அப்பவே அவர் ரொம்ப பிடிச்சது அந்த டைம்ல இருந்து இப்போ வரைக்கும் அவர் ஒரே மாதிரி தான் இருக்காரு ஒரே விஷயத்தை தான் பேசுறாரு எல்லாத்தையும் ஈக்குவலா ட்ரீட் பண்றாரு எல்லாருமே அதே மாதிரி இருக்கு அது வந்து நான் மற்ற இண்டஸ்ட்ரியில மற்ற யாருக்கிட்டயுமே அதை நான் பார்த்ததில்ல இஸ் அ தரவு ஜென்டில்மேன் மேன் ரெண்டாவது இன்னொரு ரஞ்சிதானா ஜெய் பிரதரோட எக்ஸிஸ்டன்ஸுக்கு நன்றி இல்லை எனக்கு கிடைச்சிருக்காது அவரை பேட்டிங் ஆட வச்சு அவரை வந்து பேச வச்சு அவர் பாடி லாங்குவேஜ் அப்சர்வ் பண்ண முடிஞ்சு ஓரளவுக்கு நல்லா பிரதிபலிக்க முடிஞ்சுதுன்னு நினைக்கிறேன் அவருக்கு அடுத்து கோவிந்த் வசந்தா பிரதர் ஏன்னா எங்க கல்யாணத்துக்கான மிகப்பெரிய கிஃப்ட் நீங்க தான் கொடுத்துருக்கீங்க அதாவது ஒரு மறக்க முடியாத ஒரு கிஃப்ட் மறக்க முடியாத ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் உங்க பாட்டு மூலியமா கொடுத்துருக்கீங்க உமா தேவி மேம் தேங்க்யூ பிரதீப் சக்தி ஸ்ரீ எல்லாருக்குமே அந்த பாட்டு வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் எனக்கு அது அவ்வளோ ரீல்ஸ் ஆகி அவ்வளோ வைரல் ஆகும்னு நான் உண்மையை எதிர்பார்க்கல அதுக்கு காரணம் என்னன்னா அது மேபி அந்த நான் தூண்டுச்சுன்னு நினைக்கிறேன் இப்ப வர பாடல்களில் தாண்டி அந்த ஒரு நைன்டிஸ்க்க அந்த ஒரு ட்யூனோ அந்த ஃபீலை கொடுத்ததுன்னு நினைக்கிறேன் அரகோணம் ஸ்டைலும் வேற லெவல் நான் வந்து ஒரு பெரிய ஃபேன் ஆயிட்டேன் இது வந்து ஏன் படம் அதனாலலாம் இல்லை இது ஆல்பம் வந்து வேற லெவல்ல இருக்கு இப்போ கேட்ட பாட்டு கூட செமையா இருக்குற டெக்னீஷியன்ஸ் தமிழ் செல்வா தமிழ் வந்து என்னோட ஜூனியர் பட் இருந்தாலும் ஒர்க் பண்றது வந்து செல்வாவோட தான் ஃபர்ஸ்ட் டைம் சார்பேட்டா பார்த்துட்டு ஒரு நண்பனா இல்லாம ஒரு டெக்னீஷியனோட ஒர்க் பண்ணு நினைச்சேன் அவ்வளவு சூப்பராக இருந்தது தமிழ் நான் நன்றி தேங்க்யூ உங்க ஃபேஷன் சென்ஸ்ல பாதியாக நான் அச்சீவ் பண்ணிருவேனா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கேன் ஏன்னா எப்போ பார்த்தாலும் சவையா இருக்கீங்க சாந்தனு பிருத்வி ரெண்டுமே எனக்கு தேர் பிரதர்ஸ் டு மீ எரி பாசிட்டிவா விஷயங்கள் போகும்போது எல்லாரும் திங்ஸ் ஸ்லோவா மூவ் பண்ணும்போதுமே போதுமே பாசிட்டிவா இருக்கிறது வந்து ஒரு தனி ட்ரைட்டு யுவர் ஃபைட்டர் இந்த படம் பெரிய பிரேக்கா இருக்கும் அப்படின்னு ஐம் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷோர் அண்ட் ஐ விஷ் யூ த பெஸ்ட் ரொம்ப ஹோல் ஹாரடா ஜெனுவினா ஐ வாண்ட் யூ டு வின் பிரித்யா சாந்த்னு ஆஹ் ஜெய் பிரதர் அவர் வந்து ஒரு அன்பான அழகான முரட்டு குழந்தை அவர் வந்து அவ்வளவு பியூரா அவர் மனுஷனெல்லாம் பார்க்க முடியுமான்னு எனக்கு தெரியல அதாவது சில பேர்த்த பார்த்தா சில ஒரு ஃபீல் அவர் வந்து அப்படின்னு சொல்லுவாரு ஒரு மாதிரி அவரு கம்யூனிகேட் பண்றது நிறைய பேருக்கு புரியுமா தெரியல எனக்கு நல்லா புரிஞ்சது ஒரு ஒரு சீரோ அவர் சொல்லும் போதும் ஒரு மாதிரி அப்டிராக்ட் பெயிண்டிங் மாதிரி இருக்கும் அவர் சொல்றது பட் அவ்வளவு அன்பு அந்த முன்னோத்தர் ரஞ்சித்தனா நினைக்கிறேன் போக முடியாது ரொம்ப கோபகாரம்டா அப்படின்னாங்க நான் அந்த மாதிரி செட்ல பார்க்கவே இல்லை ஒருவேளை ஏரியா ஒர்க் பண்ணும்போது அது கோவதுன்னு நினைக்கிறேன் செட்டில் வந்து அட்லீஸ்ட் ஆக்டர்ஸோட இருக்கும்போது சிரிச்சுக்கிட்டே இருப்பாரு அங்கே வந்து மூணு நாள் கேன்சல் ஆயிருக்கும் மழைநாள அதை வந்து பயங்கர ப்ரெஷர் ஒரு டைரக்டரா ஆனால் எங்ககிட்ட அதை காமிச்சிக்கவே மாட்டாரு இல்ல பிரதர் அப்படி ஆயிடுச்சு பிரதர் பண்ணிக்கலா பிரதர் அப்படின்பாரு எனக்கு உண்மையாவே மனசார இந்த படம் உங்களுக்கு பெரிய பெரிய வெற்றியாகணும்னு நான் ஆசைப்படுறேன் அண்ட் ஐ லவ் யூ பிரதர் ட்ரூலி ட்ரூலி லவ் யூ சக்திவேல் அண்ணா அவர் ஒரு படம் எடுத்தாருன்னா அது நல்ல படமா இருக்கும்னு நான்லாம் சொல்ல வேணாம் அது அவரே கிரியேட் பண்ணிட்டார் அந்த பிராண்ட ஸோ இது எங்களுக்கு மூணாவது காம்பினேஷன் கான்பிடண்டா சொல்றேன் இது ஒரு ஹேட்ரிக்கா இருக்கும்னு நினைக்கிறேன் நான் ஸோ வாழ்த்துக்கள் யூ அப்புறம் மெயினா ஏடி டீம் ஏன்னா இது வந்து பாவங்க அதாவது அந்த கிரவுண்ட்ல ஷாட் வச்சா ரோடு தெரியும் பின்னாடி வண்டியை வந்து நிறுத்தணும் அது அங்க வந்து அவங்க எல்லாம் திட்டுவாங்க வண்டி நிறுத்துறவங்க எல்லாம் ஏடிஸ வந்து திட்டுவாங்க அதெல்லாம் வாங்கிட்டு அந்த காரை நிறுத்தி இந்த ஷார்ட் ஓகேன்னு அனுப்புவாங்க இது வந்து மற்ற படங்களை விட நான் அட்லீஸ்ட் நான் ஒர்க் பண்ண படங்களோட மற்ற படங்களோட இந்த படம் ஏடி டீமுக்கு வந்து அதிக வேலை இருந்தது சூப்பரா பண்ணாங்க அறிவு பிரதர் நான் வந்து ஃபேஸ்புக்ல வந்து அவருக்கு வந்து டூ தௌசண்ட் லெவனா டவன் டுவெல்யோ ஃபர்ஸ்ட்டு டைம் அவர் அப்போ வந்து ஒரு பாட்டு வந்தது அப்பே மசிச்சு பிரதர் எனக்கு ரொம்ப பிடிச்சது ஐ ஹவர் ஃபீலிங் நீங்கள் பெரிய ஆளாக வருவீங்கன்ட்டு இப்போ எல்லாத்துக்குமே யுவர் இன்ஸ்பைரிங் மீ அவ் தேங்க் யூ வெரி மச் யாராவது விட்டு இருந்ததுன்னா மன்னிச்சிடுங்க நேரம் கருதி ஓ கீர்த்தி வீட்டுக்கு போனோம் ஓகே கீர்த்தி மூலயமா தான் எனக்கு இந்த படம் வந்தது நிறைய பேர் இன்டர்வியூஸ்ல கேட்டாங்க உங்களுக்கு கீர்த்தி நடிக்கணும்னு திருச்சனை எப்படி இருந்ததுன்னு அவங்க தான் ஃபர்ஸ்ட் இந்த படத்துல கம்மிட் ஆனாங்க அவங்க மூலம் அவங்கதான் தான் ஜெய் பிரதர் கிட்ட வந்து இந்த மாதிரி அசோக் கிரிக்கெட் ஆடுவான் ஏன் நீங்க பார்க்க கூடாதுன்னு சொன்ன அமிச்சது ஸோ அதுக்கு நன்றி நன்றி வேற வேற என்ன சொல்றது ஐ லவ் யூ தேங்க்யூ தேங்க்ஸ் அப்புறம் எல்லாருக்குமே நன்றி இந்த படம் வந்து இவ்வளவு நான் பேசுறதே இல்லை மேடையில பட் இந்த படம் எனக்கு பேசுன்னு தோணுது இந்த படம் எனக்கு அவ்வளவு வந்துருங்க அண்ட் எனக்கு டெஸ்டினில ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கு அதாவது இந்த படம் மூலியமா தான் நான் கீத்தையை மீட் பண்ண அது ஒரு டெஸ்டினி மாதிரி ட்வெண்ட்டி தான் நாங்க பிளான் பண்ணோம்ஸ் அது டுவெண்டி செகண்ட் இன்னைக்கு வந்து கீர்த்தி சொன்ன மாதிரி காலு மேல காலு போடு ராவண குலமின்னு சொல்ற வேண்டிய ஒரு டெஸ்டினி தான் இது ஸோ படத்தை டுவெண்ட்டி ஃபிஃப்த் வந்து பாருங்க இது வந்து படம் வந்து ஃபயர் ஜெய் பிரதர் ரஞ்சித் பிரதர் இவங்களோட அந்த அந்த பிலாசபி அந்த எனர்ஜி தான் இந்த படம் இது ஃபயர் டுவெண்ட்டி ஃபிஃப்த்து வந்து கண்டிப்பாக தேட்டரில் பாருங்கள் தெரிக்கும் தேங்க்யூ தேங்க்யூ தேங்க்ஸ்